அழகர் மலைக்கே காவலா இருக்கிறது 18ஆம் படி கருப்பணசுவாமி தான். அவரோட உத்தரவு இல்லாம எதுவும் உள்ள போகவும் முடியாது, வெளியே வரவும் முடியாது. அநியாயம் செய்யறவங்களை கருப்பர் தண்டிக்காம விட மாட்டாரு. அப்படிங்கறனால இந்த பகுதி மக்களுக்கு 18ஆம் படி கருப்பணசுவாமி மேல பயமும் பக்தியும் அதிகமாவே இருக்கு. தினமும் நூபுர கங்கையிலிருந்து அழகருக்கு அபிஷேகம் பண்றதுக்காக தீர்த்தம் எடுத்துட்டு வருவாங்க. அத 18ஆம் படி கருப்பணசுவாமியோட சந்நிதியில வச்சு இந்த தீர்த்தம் தூய்மையாக கொண்டு வரப்பட்டது அப்படின்னு பிரமாணம் பண்ணிட்டு தான் கோவிலுக்குள்ளேயே எடுத்துட்டு போவாங்க. அரங்கன் சொத்து அழகர் அங்க வடிவுக்கும் காணாது அப்படிங்கிற பழமொழி இருக்கு. அந்த அளவுக்கு அதிகமான நகைகள் அழகருக்கு இருக்கு. மதுரை சித்திர திருவிழாக்காக அழகர் வெளியே போறப்ப என்னென்ன நகைகளை அணிந்து கொண்டு போறாரு அப்படிங்கிற பட்டியலை 18ஆம் படி கருப்பண சுவாமி முன்னாடி வாசிச்சுட்டு தான் போவாங்க. அதே மாதிரி திரும்ப வரப்ப எல்லா நகைகளும் சரியாக இருக்கிறதா அப்படிங்கறதையும் கருப்பண சுவாமி கிட்ட உறுதி செஞ்சுட்டு தான் கோவிலுக்குள்ளேயே போவாங்க. அழகர் கோவில் சொத்துக்கள் எல்லாத்துக்குமே 18ஆம் படி கருப்பண சுவாமி தான் காவல்.
தெய்வீக அம்சமாகவே தெய்வத்தின் மறு உருவமாகவே கருதப்படக்கூடிய மலர்களை நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். பவளமல்லி, இது அதீத வாசனை தன்மை கொண்டது. இதை பூஜை ரூமில் வைத்து நம்ம இறை வழிபாடு செய்யும் போது அந்த தெய்வத்தையே வசியப்படுத்தி வைத்துக் கொள்ளக்கூடிய வல்லமை இதற்கு உண்டு. பாரிஜாதம், இது தேவலோக மலர் என்று அழைக்கப்படுகிறது. பெருமாளுக்கு மிகவும் பிடித்த மலராகவும் பெருமாளின் அம்சமாகவே கருதப்படுது. மனோரஞ்சிதம் பூ, இந்த பூவை தொழில் செய்யும் இடத்தில் வைப்பதன் மூலம் தொழிலில் நல்ல லாபமும் முன்னேற்றமும் ஏற்படும். செண்பகப்பூ சுக்கிரனின் அம்சமாக கருதப்படுவதால் சுகபோக வாழ்க்கை உங்களுக்கு நிறைவாக கிடைக்கும். பிரம்ம கமலம் பூ, பிரம்மாவின் மறு அம்சமாகவே பிரம்மாவின் மறு உருவமாகவே இந்த மலர் கருதப்படுது. பிரம்மர் இந்த மலரில் தவம் செய்து கொண்டிருப்பதாக கருதப்படுது. இந்த மலரை வழிபட்டால் அனைத்து வரங்களும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. கிருஷ்ண கமலம் மிகவும் அதிர்ஷ்டம் நிறைந்த கிருஷ்ணனின் மறு அம்சமாகவே கருதப்படுவது. இந்த மலரை வளர்ப்பதன் மூலம் செல்வம் அதிகரிக்கும்.
ஒருமுறை யார் அழகு என்று ஸ்ரீதேவிக்கும் மூதேவிக்கும் சர்ச்சை உண்டாயிற்று. தீர்வு சொல்லும்படி இருவரும் நாரதரை அணுகினார்கள். நாரதரோ நிஜமாகவே சிக்கலில் மாட்டிக்கொண்டு விட்டார். ஸ்ரீதேவி ஆகிய லட்சுமிதான் அழகு என்றால் மூதேவிக்கு கோபம் வந்து தன் வீட்டிலேயே தங்கிவிடுவாள். மூதேவிதான் அழகு என்றால் ஸ்ரீதேவி கோபித்துக் கொண்டு தன் வீட்டை விட்டு வெளியேறி விடுவாள். என்ன செய்வது என்று தெரியாமல் விழித்த நாரதர் யோசிப்பதற்கு நேரம் எடுத்துக்கொள்ளும் விதமாக, எங்கே சற்று முன்னும் பின்னுமாக நடந்து காட்டுங்கள் என்றார். ஸ்ரீதேவியும் மூதேவியும் நாரதர் முன் கேட் வாக் நடை நடந்தார்கள். சட்டென நாரதர், ஸ்ரீதேவி வரும்போது அழகு, மூதேவி போகும்போது அழகு என்று சொல்ல இரு தேவிகளுக்குமே பூரிப்பு. அங்கே ஜெயித்தது ஸ்ரீதேவியும் அல்ல, மூதேவியும் அல்ல, நாரதர் தான். ஆம் நண்பர்களே, இக்கட்டான சூழ்நிலையில் பிறர் மனம் புண்படாதவாறும் தனது மதிப்பு குறையாதவாறும் தீர்ப்பு சொல்லக்கூடிய விதமாக சமயோசித புத்தியை அனைவரும் வளர்த்துக் கொள்ள வேண்டும்.